எல்லாருக்கும் வணக்கம். இது பார்த்தீங்கன்னா ஃப்ரெஸ்டேஜ் இண்டக்ஷன். இது வந்து ஃபுல் டெட் IGBT வந்து ஷார்ட் ஆகி வந்திருக்கு. ஃபியூஸ் ஓப்பன். உங்களுக்கு ஈஸியாக சர்வீஸ் பார்க்க ஒரு டிப்ஸு. இது மாதிரி டெட் ஃபால்ட்டில் வரும்போது முதல்ல இந்த control board plus mother board function ஆகுதான்னு சொல்லிட்டு ஒரு 5 வோல்ட் சப்ளை கொடுத்து செக் பண்ணிக்கலாம். ஸோ என்கிட்ட DC power supply இருக்கிறதுனால நான் இதிலேருந்து 5 வோல்ட்டு எடுத்துக்கிட்டேன். இந்த இடத்துல 78L0 regulator இருக்கும், 5 வோல்ட்டு. ஸோ அதில் கிரவுண்டில் ஒரு ப்ரோப்பும், ஸோ ரெகுலேட்டரோட அவுட்புட்டில் கொடுக்கும்போது கண்ட்ரோல் பேனல் போர்டு வந்து ஒர்க் ஆகிறது தெரியும். ஸோ இப்போ நம்ம ஆன் பண்ணி பார்க்கலாம். ஸோ 1400ன்னு காட்டுது. E0 காட்டிட்டு E1. ஏன்னா 230 வோல்ட் கொடுக்காதனால அந்த எரரை வந்து இங்கே கன்ஃபார்ம் பண்ணுது. எல்லா பட்டன்ஸ் ஒர்க் ஆகுது, கண்ட்ரோல் போர்டு வந்து வேலை செய்யுது. இதுக்கு மேலே நம்ம ஐஜிபிடியை செக் பண்ணி மாற்றிக்கலாம். நன்றி. ஸோ இப்போ IGBT கழட்டிட்டேன், பீஸ் மட்டும் போட்டு. ஸோ இப்போ ஆன் பண்ணுறேன். ஸோ ஆன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இண்டக்ஷன் ஒர்க் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ E0 காட்டுது. மொதல் E1 காட்டுச்சு இல்லைங்களா? ஏன்னா இப்போ 230ஓட இன்புட்டில் தான் ஒர்க் பண்ணுறதுனால. ஸோ இப்போ E0 காட்டுது. எடுத்த உடனே IGBT போட வேணாம், ப்ராப்பராக ரன் ஆகுதான்னு செக் பண்ணிவிட்டு ஃபைனலாக IGBT மாட்டி பண்ணிக்கலாம். இப்போ ஐஜிபிடியும் கெப்பாசிட்டி மாற்றி விட்டோம்னா ப்ராப்ளம் வராது. பேசிக் வோல்டேஜ், ப்ரீசெட் வேல்யூ இதெல்லாம் செக் பண்ணி பண்ணிங்கன்னா கம்பல்சரி IGBT போகாது. நன்றி.